மன்னார் மாவட்ட சிறுபோக நெற்செய்கைக்கான புலவுகளை தெரிவு செய்வதில் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கலை கண்டித்து இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்காக நெடுங்கண்டல் புலவை திறந்து தருமாறு கோரி மாந்தை மேற்கு விவசாயிகள் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மன்னார் மாவட்ட செயலகத்தின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாந்தை மேற்கு விவசாயிகள் கருத்து தெரிவிக்கையில்,
இதுவரை மூடப்படாத விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, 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 அடிக்காதே.
விவசாய செய்கையை மேற்கொள்ள நாங்கள் முன்னெடுத்த பல முயற்சிகள் முறியடிக்கப்பட்ட நிலையிலே இன்றைய நாளில் நாங்கள் இந்த வீதிக்கு இறங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு ஏற்பட்டுள்ளோம். எனவே இப்பொழுது இந்த மாவட்ட செயலாளர் அவர்களுடைய பிரதிநிதியாக வருகை தந்திருக்கின்றவரிடம் இந்த மகஜரை வாசித்து கையளிக்க இருக்கின்றோம். செயலாளர், மாவட்ட செயலகம், மன்னார், 13/5/2024. 2024ஆம் ஆண்டிற்கான மன்னார் மாவட்ட சிறுபோக நெற்செய்கைக்கான புலவுகளை தெரிவு செய்வதில் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கல்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். 2024ஆம் ஆண்டிற்கான சிறுபோக செய்கைக்காக புலவுகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் எமது நெடுங்கண்டல் புலவு பூட்டப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் சிறுபோக செய்கை மேற்கொள்ளப்பட்ட காலம் தொட்டு இன்று வரை ஒருபோதும் நெடுங்கண்டல் புலவு பூட்டப்படவில்லை. தண்ணீர் தட்டுப்பாடான காலத்தில் மேட்டு துளுசின் கீழ் நீர் பாய்கின்ற பல புலவுகள் பூட்டப்பட்ட போதும் நெடுங்கண்டல் புலவு பூட்டப்பட்டதில்லை. 1974ஆம் ஆண்டு நீர் தட்டுப்பாடு வந்தபோது காலபோகத்தில் செய்கை பண்ணப்படும் 40 ஏக்கருக்கு சிறுபோகத்தில் 1 ஏக்கர் என்ற தீர்மானத்தில், அதாவது 40க்கு 1 என்ற விகிதத்தில் விவசாயம் செய்யப்பட்ட போது சின்ன உடைப்பு துளசின் கீழ் உள்ள புலவுகள் மாத்திரம் திறக்கப்பட்டது. இதில் நெடுங்கண்டல் புலவு முதன்மையானதாக தெரிவு செய்யப்பட்டது. ஆண்டு ஏற்பட்ட நீர் தட்டுப்பாடு காரணமாக அனைத்து புலவுகளும் பூட்டப்பட்டு மன்னார் மாவட்ட விவசாயிகளின் விதை நெல் தேவைக்காக நெடுங்கண்டல் புலவு மாத்திரம் திறந்து விவசாயம் செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திறக்கப்பட்டுள்ளதாக எழுத்து மூலம் அல்லது இப்போது எமக்கு முன்பாக ஊடகங்களுக்கு முன்னிலையில் பகிரங்கமாக அறிவித்தால் மாத்திரமே நாம் எமது போராட்டத்தை முடிவுறுத்துவோம் என பணிவுடன் தங்கள் கவனத்துக்கு தெரியப்படுத்துகின்றோம். பிரதேச விவசாயிகள் மாந்தை மேற்கு.
2009ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட தமிழின படுகொலை வாரம் மே 12 முதல் மே 18ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் வாழும் தேசமெங்கும் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த காலத்தில் இலங்கை அரசின் திட்டமிட்ட தாக்குதல்கள், பொருளாதார தடைகள் என மக்களுக்கு உணவு, மருந்து என எதையுமே கிடைக்க விடாது தடுத்து உச்சகட்ட தாக்குதல்களை நடத்திய போது மக்களின் உயிர் காக்க பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் வழங்கிய உப்பு கஞ்சியே பலரின் உயிர் காக்கும் உணவாக மாறியிருந்தது. இதனை விடவும் இந்த கஞ்சியை பெற்றுக்கொள்ள வரிசையில் நின்றவர்கள் மீது கூட திட்டமிட்டு அரசு நடத்திய தாக்குதலில் பலர் உயிரிழந்தனர். இந்த வரலாற்று உண்மைகளை உலகுக்கு சொல்லவும் எதிர்கால சந்ததிக்கு இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்லவும் இந்த தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழின படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை ஐயனார் புதுக்குடியிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது. ஐயனார் குடியிருப்பு இளைஞர் விளையாட்டுக் கழக ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
ஆளை மட்டும் அடுங்க.
யாருக்கு
சிஎஸ்க்கு அனுப்பிடுவோம்.
இரட்டையில எடுத்து புடிங்க டக்குனு. ஏதாவது இல்லை, இந்த வீடியோ இருக்குது.
வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய பிரதம குரு கருணானந்த குருக்கள் தலைமையில் காலை 10 மணி தொடக்கம் 12 மணி வரையான சுப நேரத்தில் கொடியேற்றம் இடம்பெற்றது. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் கொடிக்கம்பத்திற்கு முன் எழுந்தருளியதைத் தொடர்ந்து விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து கொடிக்கம்பத்திற்கும் விசேட அபிஷேகம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடியேற்றும் விழாவும் இடம்பெற்றது. இதன்போது கொடியேற்ற பெருவிழாவில் பல நூற்றுக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.